அருள்மிகு பாண்டவதூத பெருமாள் திருப்பாடகம் காஞ்சிபுரம் தெய்வப்பாசுரம் கும்பாபிஷேகம் நாள் பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அனைவரும் வருக, திருவருள் பெறுக. திருப்பாடகம் தெய்வப்பாசுரம் வஞ்சித்துறை திருவிருக்குக்குறள் மா விளம். கச்சி பாடக பச்சை மாயனை மெச்சி தொழுதிட அச்சம் அகலுமே. மதில்சூழ் பாடக பதிவாழ் கண்ணனை துதித்தே வழிபட விதிதான் மாறுமே. தீதில் பாடக மீதில் மேவிய தூதனடி தொழ தீது தீருமே. வண்ண பாடக கண்ணன் திருவடி கண்டு துதி செய்ய திண்ணம் வீடுமே. மன்னும் பாடகம் சென்று கண்ணனின் தன்மை பாடிடத் துன்பம் தீருமே. தொன்மை பாடகம் சென்று கண்ணனின் முன்பு பாடுதல் இன்பம் இன்பமே. வையமே புகழ் தெய்வ பாடகத் தையனடி தொழ தொய்யும் வினைகளே. அழகர் பாடக அழகு கண்ணனை தொழுது வழிபட பிழைகள் தீருமே. வரமர் பாடகப் பெருமாள் அடியினை பரவி பணிந்திட விரவ வினைகளே. மடமர் பாடகம் அடைந்தே கண்ணனை திடமாய் தொழுதிட அடைய வினைகளே. பாடகத்தினை நாடி கண்ணனை பாடி வழிபட ஓடும் வினைகளே. பாடகத்தினை நாடி கண்ணனை பாடி வழிபட ஓடும் வினைகளே.